என்ன தங்கம் இந்தப்பா?
கோவப்பட போறான்.
டேய் விடாதடா ஜோபியா, விடாத, கேளு.
சரிதான் வச்சுக்கோ.
யோ, போயா நீ, என்னையா நீனு? என் தங்கப்பிள்ள, நீ இருந்தா புடிங்கிட்டே இருக்க.
இன்னொன்று அதே.
Joe, அம்மா கிட்ட வாங்கிட்டு வந்துரு. ஆஹா, ரோட்டில் நாய் குலைக்குதான். பா, அவருக்கு வேலை வந்துச்சு, ஒழுங்கா கொடுத்து விடணும்.
இந்த கையை பார்த்துக்கிட்டே இருப்பான் பேசலாம். கண்ணை கண்டு கையெல்லாம் வாய முடியல.
ஆ. டேய் புள்ள, என்னடா இப்படிலாம் பண்றீங்க? Joe, அப்பா கையை பிடிச்சிக்கோ. அப்பா கையை பிடிச்சிடு. கையை பிடி, கையை பிடி, கையை பிடிச்சிக்கோ சாமி, நீ பிடி.
ஏ, தூக்கிட்டு ஓடுற இடத்துல வாங்கிட்டு ஓடி போயிடலாம்.
தங்க பிள்ளை, இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
ஆமா பாருங்க.
செல்லக்குட்டி, அப்பா கையை பிடி. நீ ஒரு கையை பிடிச்சிக்கோ போ. கையால பிடி, கையால பிடி, கையால பிடி. என்னப்பா பிள்ளை ஏமாத்துற? கையால பிடி சாமி, அப்பா கையை பிடி. என்ன நீங்க வேற? டென்ஷன் ஆகுது என் புள்ள. நோப்பா நோப்பா, கையால் அடி அடி, அப்பா அப்படி. கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு. என் புள்ள கோவப்பட ஆரம்பிச்சிச்சு. செல்ல புடி சாமி, நான் இருக்கேன், அம்மா இருக்கேன், புடி புடி. அவன் கையை நான் பிடிச்சிக்கிறேன், அம்மா பிடிச்சிக்கிறேன், அம்மா பிடிச்சிக்கிறேன், அம்மா பிடிச்சி, அம்மா பிடிச்சி. வா வா வா. No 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 no. விட்றா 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 விட்றா. அப்பா அடிச்சு அப்பாவை. ஆரம்பிச்சிட்டாயா, ஆரம்பிச்சிட்டாயா? அடடடடடடடடடா. பட்டு பார்த்துப்பா, எங்க ஊந்து வழுக்கி இழுவி விட போகுது. செல்லக்குட்டி, தங்கம்.
நம்ம ஆக்டிவாக இருக்காங்க.
ஆமாம், சரி ஆரம்பிச்சாரு பட்டே.
நகத்தை வச்சு பூரி எடுத்துறோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போல்லாம் சின்சியராக கடைக்கு போகிறீங்க, வீடு தங்குறது இல்லை. ஆ, இன்னும் பிஸ்கெட் இருக்குதான்னு தேடுறாரு. ஆமாம், புடவை நல்லா தான் இருக்குது.
ம்.
மெட்டி பியூர் வாயில் மாதிரி.
சாரி பாருங்க. அவர் பார்க்குறாராம்.
ஆ.
அவர் பார்க்குறாராம்.
என்ன சாமி? அம்மா புடவை எடுத்தேன்பா ஆன்லைனில். ஆ, நல்லா இருக்கா?
ஃப்ரெஷ் ஸ்மெல் பிடிக்குது.
பட்டுக்குட்டி, பட்டுக்குட்டி, இங்கே பாரு. அம்மாவுக்கு இந்த புடவை நல்லா இருக்கா?
போய் பார்த்து சொல்லுங்க.
ஆ, நல்லா இருக்கு. பியூர் காதி நல்லா தான் இருக்குது.
கண்ணில் திரும்ப
மெட்டீரியல் நான் கூட எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். மெட்டீரியல் நல்லா இருக்கு. இந்த தண்ணியில் போட்டு
இல்லைன்னு நாய்ங்க அப்புறம் திரும்ப கொடுத்துருச்சிங்க. சந்தோஷம். அது வரைக்கும் இது வரைக்கும் 300 சதவீதம் கேள்வி கேட்டிருக்கோம். அது இல்லைன்னு சொல்லிடுச்சிங்க. அப்புறம் திரும்ப வருதுன்னு நினச்சிங்க. இன்னும் அந்த பாடு காணும்.
முந்தி நல்லா தான் இருக்குது.
ம்.
அதே ரோஸ் கலர் எதுக்கு, வெறும் ரோஸ் ரோஸ்னே போடுறமேன்ட்டு இதை போட்டேன்.
சரி.
என்ன Joe? அம்மா இன்னைக்கு திருக்கல்யாணத்துக்கு இதை கட்ட போகிறேன்.
சூப்பர்.
ஆ.
அப்படியே அந்த வீடியோவில் திரும்ப பாருங்க. இதே மாதிரி அந்த சாரீஸ் பாருங்க.
தெரியல, நான் ஃபேஸ்புக்கு பக்கம் விரதம் இருந்ததுலேருந்து ஃபேஸ்புக்கு பக்கமே போகிறதில்ல.
ஃபேஸ்புக்கில் வந்து எடுத்தீங்க.